மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் நிறைய சோகங்கள் கஷ்டங்கள்லேருந்து இப்போ தான் நீங்கள் விடுபட போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்கலாம் மகர ராசியின் அதிபதி சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கிறார் மீனத்தில் இருக்கிறார் அப்போ என்ன விஷயம் புதிய முயற்சிகள் தம்பி தங்கை இவங்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும் செய்யணும் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்து இவங்க வாழ்க்கையில் இப்போ நிறைய விஷயங்களை இவங்க அனுபவிக்காமையே இருந்திருப்பாங்க அடுத்தவங்களுக்காக வாழணும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் இப்படின்னு என்னக்கூடியவர்கள் இந்த மகராசி ராசி சொல்லலாம் இவர்கள் முழை முயற்சி உழைப்பு எல்லாம் இவங்களுக்காக இருக்காது வேற யாருக்காவது ஒருத்தர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் இப்படிதான் செஞ்சுட்டே இருப்பாங்க அதுல புதிய முயற்சிகளும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தோய்வு தான் கொடுத்துருக்கோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்டா போகும் ஃபாஸ்டா போகாது இவர் ஒரு ஸ்டெப் வச்சா அது பத்து ஸ்டெப் தள்ளி போய் நின்று இருக்கும் ஏன்னா லக்னாதிபதியே நட்சத்திராதிபதி சரிங்களா ஸோ அதை ராசி அதிபதி சனி பகவான் போய் மூணில் இருக்காரு அப்போ புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தோய்வை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவருக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி ஸோ வீடு விற்பனையின் மூலமாக ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு வண்டி வாகனம் விற்பனை ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அது ஒரு தீராத பிரச்சனை இருக்கலாம் வீடு ரொம்ப டேமேஜாக இருந்திருக்கலாம் இல்லை பழைய வீடு விற்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கலாம் இத்தனை நாள் விற்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்கள் வீடு வண்டி வாகனம் விற்பனை ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது அதனால் ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடு எதனா விக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா வண்டி எதனா மாத்தணும் புது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட நீங்க பண்ணலாம் இல்லை புதுசாக லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் லேண்டில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நிறைய நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மகராசி என்பர்களுக்கு இருக்குது ஏன்னா உங்களுக்கு வெளிய அதிபதியாக பன்னெண்டாம் அதிபதி சரிங்களா மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கிறார் அப்போ கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுனா இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போது முடிஞ்சு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்து வாய்ப்புகள் உண்டு சிறிய விரயங்கள் ஏற்படும் ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது அந்த விரயங்கள் ஏற்படும் இல்லை கோர்ட்டு கேஸ் முடியறதுனால சில செட்டில்மெண்ட் நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் சரிங்களா மகராசி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் இவங்களோட ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார் அப்போ குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட பசங்க நல்லா படித்து முடிச்சு வெளிநாட்டில் இருந்து உங்களை பார்க்குறதுக்கு வரலாம் சரிங்களா உங்கள் குழந்தைகள் உங்கள் புதிய தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அவங்க போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அது குழந்தை மூலமாக ஒரு நல்ல ஒரு நற்செய்தி தங்களை வந்து அடையக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் மேலும் உங்களோட ஏழாம் அதிபதி சந்திரன் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் உங்களை எட்டாம் அதிபதி சூரிய பகவான் பன்னனில் இருக்கிறார் ஸோ கவர்மெண்ட்லான விஷயங்களை தான் நீங்கள் போய் இந்த காலகட்டத்தில் அணுகினீங்கன்னா கால தாமதம் ஏற்படும் விரைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் சிறிய பெனால்ட்டி ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அரசாங்க தண்டனைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் அரசாங்கத்துக்கு புறம்பான செயல்கள் எதுவும் ஈடுபட வேண்டாம் சரிங்களா உங்கள்கிட்ட எல்லாம் தொழிலாளிகள் வேலை செஞ்சா அந்த லேபர்ஸ்லாம் கரெக்டாக கரெக்டா கொடுக்கணும் கரெக்டா கொடுத்திருக்கோம் இந்த காலகட்டத்துல ஏன்னா உங்களை பன்னெண்டாம் எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சூரிய பகவான் பன்னெண்டில் இருக்கிறார் கூட செவ்வாயோட இருக்கிறார் அப்ப நிலம் சார்ந்த விஷயங்களில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கால் தலையில் அடிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால் மகர இன்னும் அடிமையில் அடியான்னு கேட்டிங்கன்னா இதை தவிர்க்கிறது நல்லது லாங் ட்ராவல் போடுறீங்களா சேஃபாக ஒரு கார் புக் பண்ணிட்டு போயிடுங்க இல்லை ஒரு ட்ரெயினில் போயிடுங்க இது சேஃப் இல்ல நம்மளே பைக்லேயே போகிறோம்னாக்கா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு நீங்க நீங்கள் கரெக்டாக போவீங்க எதிரில் வர ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க மலை சார்ந்த பிரச்சனை மலை சார்ந்த இடங்களில் பயணத்தை அறவே தவிர்த்துருங்க இந்த நீர்நிலையில போயிட்டு குளிக்கிறது இந்த மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு போறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விட்டுருணும் சரிங்களா அடுத்த மாசம் பார்த்துக்கலாம் தை மாதத்தில் பார்த்துக்கலாம் இப்போ அதை அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி புத பகவான் பதினொன்றில் இருக்கிறார் தோ வெற்றி நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது புதிய முயற்சினா போட்டி தேர்வு செஞ்சீங்கன்னா அதில் வெற்றி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் என்ன எழுதுறீங்கன்னா வெற்றி பேங்க் எக்ஸாம் வெற்றி சக்சஸ் கிடைக்கும் புதிய வேலை தேடுறீங்களா கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் மகராசி புதிய வேலைகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இதை சாதகமான பலன்கள் இருக்கு ஸோ பாதகமான பலன்கள் கொஞ்சம் தான் இருக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பாத்துருங்க வீட்டில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் எதனா பண்ண வேண்டியிருக்குனாக்கா அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணிடுங்க வண்டிக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அதை உடனே பண்ணிடுங்க ஏன்னா போற வழியில் பிரேக் டவுன் ஆகும் வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த விஷயங்கள் கண்டிப்பா பண்ணிடுங்க உடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் உடற்பயிற்சி கண்டிப்பா தேவை நடைப்பயிற்சியாவது கண்டிப்பா மேற்கொள்ள ஆரம்பிங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்